விளையாட்டு வீரர்கள் அதிகளவான நிதியை கோருவதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு உண்மைக்கு புறம்பானது என இலங்கை கிரிக்கெட் வீரர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. விளையாட்டு வீரர்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்கு எதிர்காலத்தில் செயற்பட உள்ளதாக சங்கத்தின் உப தலைவர் கெண்டி அல்விஸ் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஆண்டிற்கான இலங்கை கிரிக்கெட் வீரர்களின் மத்திய ஒப்பந்தத்தில் வீரர்கள் நேற்றைய தினம் கையொப்பமிட்டிருந்ததுடன் ஐந்து குழுக்களின் கீழ் ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருந்தது. இதற்கமைய Angelo Mathews, D M Dilshan, Mahela Jayawardene, Kumar Sangakkara, Lasith Malinga, Nuwan Kulasekara மற்றும் ரங்கன ஹேரத் ஆகியோர் முதலாவது குழுவில் இடம்பெற்றுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாவது குழுவில் தினேஷ் சந்திமால் மற்றும் அஜித் மெண்டிஸ் ஆகியோர் உள்ளடங்குவதுடன் மூன்றாவது குழுவில் லஹிரு திருமான மற்றும் திசர பெரேரா ஆகியோர் இடம்பிடிக்கின்றனர். ஷமிந்த எரங்க, சானக வெலகதர, திமுத் கருணாரத்ன, ஜீவன் மெண்டிஸ், சுராஜ் ராந்தீவ், குசல் ஜனித் பெரேரா, சசித்திர சேனாநாயக்க, உப்புல் தரங்க, சுரங்க லக்மால் மற்றும் நுவான் பிரதீப் ரோஷன் ஆகியோர் நான்காவது குழுவில் அங்கம் வகிக்கின்றனர். பிரசன்ன ஜெயவர்தன மற்றும் திலான் சமரவீர் ஆகியோர் விசேட குழுவில் உள்ளடங்குகின்றனர். எவ்வாறாயினும் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் ஊடாக விளையாட்டு வீரர்களுக்கு இதற்கு முன்னர் கிடைத்த சலுகைகள் இம்முறை கிடைக்காது போகின்றது என இலங்கை கிரிக்கெட் வீரர்கள் சங்கம் சுட்டிக்காட்டுகின்றது. ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் போது அதில் தலையீடு செய்யுமாறு வீரர்களினால் தமது சங்கத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் அதற்கான அனுமதியை வழங்க இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் மறுத்திருந்ததாக ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுக்கு அந்த சங்கத்தின் உபதலைவர் கெண்டி ஆல்விஸ் தெரிவித்தார். சர்வதேச கிரிக்கெட் பேரவையினால் ஏற்பாடு செய்யப்படுகின்ற போட்டிகளின் ஊடாக அணிக்கு கிடைக்கின்ற இருபத்தி ஐந்து வீத நிதி இம்முறை இல்லாமல் போகின்றது என சங்கத்தின் உபதலைவர் சுட்டிக்காட்டினார். அந்த தொகை வீரர்களினால் கோரப்பட்ட ஒன்று அல்லவெனவும் அது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று எனவும் அவர் குறிப்பிட்டார். வீரர்களுக்கு வழங்கப்படாத இருபத்தி ஐந்து வீதமான நிதி கிரிக்கெட் விளையாட்டின் அபிவிருத்திக்காக பயன்படுத்தப்பட உள்ளதாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் அந்த இருபத்தி ஐந்து வீதமான நிதி தமக்கு கிடைத்ததன் பின்னர் அந்த நிதியை கிரிக்கெட் விளையாட்டின் அபிவிருத்திக்காக வழங்க முடியும் என வீரர்கள் யோசனையொன்றை முன்வைத்திருந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு வீரர்களின் அந்த யோசனையை இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் நிராகரித்திருந்ததாகவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.